விடு விடு விடுறா என்ன?
வணக்கம் சாமி. நாங்க பக்கத்தூரு. இந்த சுத்து வட்டாரத்திலேயே நீங்க தான் பெரிய கோடாங்கின்னு கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஆத்துக்கு குளிக்க போன இடத்துல என் பொண்ண பேய் பிடிச்சிருச்சு. நீங்க தான் அதை விரட்டி என் பொண்ணை காப்பாத்தணும்.
நம்மள ஓவரா புகழ்றாளே, என்ன நடக்க போதோ தெரியலையே. சரி சமாளிப்போம். யார் நீ? என்ன திமிர்ற? திமிருனா நாங்க என்ன பயந்துருவோமா? நாங்க எத்தனை பேய் பிசாசுகளை பார்த்திருக்கோம். என்ன பேசும்போது காலை தூக்குற? இது என்ன மரியாதை? கை காலை தூக்குற கலவரம் ஆயிடும். எறாத விவிதி தட்டை.
இந்தாங்க சாமி.
அஜால் குஜால் ஜம். என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா? ஏன் குனிஞ்ச?
ஏன் தல நான் குனிஞ்சேன், அத கேட்க நீ யாரா?
மரியாதை மரியாதை. உன்கிட்ட நான் இவ்வளவு மரியாதையா பேசுறேன்.
உனக்கு என்னடா மரியாதை? மானம் கெட்டவனே, ஈனம் கெட்டவனே, தடிமாட்டு பிண்டம், அறிவு கெட்ட முண்டம்.
பேய்கிட்ட மரியாதை எதிர்பார்த்தெல்லாம் தப்பு தான். நீ என்ன வேணாலும் திட்டிட்டு போ, ஆனா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எட்ரா உடுக்கே.
என்னடா இளையராஜான்னு நினைப்பா மியூசிக் எல்லாம் போடுற?
உடுக்க அடிக்கிறது உனக்கு மியூசிக்கா? உடுக்க அடிக்கிறது நானு, அரண்டு போவது நீனு. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா சூலியம்மா மாரியம்மா.
டேய் நிறுத்துடா. எத்தனை தடவைடா இந்த பாட்டை கேக்குறது? புதுசா லேட்டஸ்டா வந்த பாட்டை பாடுறா. என்னடா பாக்குற பரதேசி பயல? நல்ல பாட்டா பாடுறான்னு சொல்றல.
என்ன சாமி, ஒரு சின்ன பொண்ணு வந்து கேவலமா திட்டிக்கிட்டு இருக்கா. பொங்கி எழுங்க, உங்க வீரத்தை காட்டுங்க.
பொங்கி எழுங்க சாமி, பொங்கி எழுங்க, பொங்கி எழுங்க.
பொங்கி எழ நானா மனோகராவா? அடி வாங்கி கொடுக்கறதுல இவங்களை மிஞ்ச முடியாது. மெக்கானி பயிரோட.
டேய் என்னங்கடா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? செய்ய வேண்டிய வேலையை சீக்கிரம் செய்யுங்கடா, எனக்கு நேரம் ஆகுதுல்ல.
என்ன நேரமாகதா? கையில பிடிக்க போறியா?
ரயில பிடிக்க இல்லடா, ரத்தத்தை குடிக்க. ஏய் என்னடா முழிக்கிற?
இனிமே உங்ககிட்ட அமைதியா பேசி பிரயோஜனம் இல்லை. எட்ரா அந்த சாட்டைய.
இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? துண்ணூறுக்கும் அடங்கல, உடுக்கைக்கும் அடங்கல. இந்த முட்டச்சாமியோட சாட்டைக்கு நீ அடங்கியே ஆகணும். இந்த உடம்பு விட்டு ஓடுறையா இல்ல உரிச்சு எடுக்கவா?
உரிடா, உரிச்சு பாருடா.
இவ்வளவு நேரம் என்ன மனுஷனா பார்த்த, இப்ப சாட்டை விடு.
விட மாட்டேன்டா.
நான் வர்றேன்.
நீ இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? ஏய் ஏய், போடா, போங்க.
இது ஏ கொஞ்சம் தள்ளுமா. என்னையா இது? ஒரு பொம்புல ஒரு ஆம்பளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிய. எந்திரிப்பா, கிளம்பு.
அம்மா சரசு, உனக்கு நல்லாயிடுச்சு, ஒண்ணும் இல்ல. வா தம்பி, உங்க கைப்பட்டது நல்லா போயிடுச்சு. நீங்க நல்லா இருக்கணும்.
ம்.
வா.
அடச்சி, என்னய்யா இது? எப்ப பார்த்தாலும் உடம்புல துணி இல்லாமலே இருக்க. சரி, காசை கூட கிளம்புறேன்.
இந்த நிலைமையில நீ காசு கேட்கறியே,
நீ எந்த நிலைமையில இருந்தா எனக்கு என்ன? காசை குடியா?
குடுக்காட்டி
குடுக்காட்டி இருக்கிறதையும் உருவிட்டு போயிருவேன். நாளைக்கு வருவேன், காசை எடுத்து வை. அட்டி.
சாமி அடிபலமோ?
ஏன் அடி பலமா ஒண்ணு எதிர்பார்த்தீங்களோ? ஓடி போயிட்டு பேச்ச பாரு, பிக்காளி பயிரோடா.